எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆஃப் பண்ணி ரொம்ப பயமா இருக்கு. சிலை தானே கோயில்ன்ற ஃபீலே வர மாட்டேங்குதுங்க. உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து போச்சு ஒரு மாதிரி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இந்த இடத்த இன்ஸ்டாகிராமில் ஒரு அண்ணா எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல நிறைய சாமி சிலைகள் இருக்கதாவும் அது எல்லாமே கைவிடப்பட்ட நிலையில இருக்கு, அதை வீடியோ எடுத்து போடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம இங்கே வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா நான் ஃபீல் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய அப்நார்மலான விஷயங்க, நிறைய க்ரீப்பி சவுண்ட்ஸ், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பயத்தை உருவாக்கி விட்டுருச்சு. சொல்ல போனால் நம்ம போன வீடியோ எடுக்க போன இடங்கள் எல்லாத்துலேயுமே நான் ரொம்ப பயந்த ஒரு இடம்னா கண்டிப்பாக இது மட்டும்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயத்தை உருவாக்கி விட்டுருச்சு. அது எல்லாத்தையுமே நான் அந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுக்க பாருங்கள்.
இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க சாமியார் மடத்தை பத்தி நான் கேள்விப்பட்ட மாதிரியே நிறைய சாமி சிலைகள் சிமெண்ட்னாலையும் கற்களாலையும் ரொம்பவே அழகா செஞ்சு தனித்தனி அறைகள்ல வச்சு வணங்கியிருக்காங்க. இருந்தாலும் கூட இப்ப இது எல்லாமே கைவிடப்பட்ட நிலையில இருக்குங்க. இங்க என்னதான் நிறைய அழகான அந்த அளவுல ரொம்ப பெரிய பெருமாள் சிலைகள், அம்மன் சிலைகள், முருகர் சிலைன்னு இருந்தாலும் கூட இந்த இடம் முழுக்க முழுக்க கருவேல மரங்களும் நான் உள்ள போக போக இருளும் சூழ்ந்து ரொம்பவே திகில் கலப்புற ஒரு இடமா மாறிடுச்சு. சரி, ஏன் இந்த இடம் இப்படி கிடக்கு, யாருமே வந்து கண்டுக்காம இருக்காங்கன்னு சொல்லி இங்க உள்ளவங்கள்ட்ட கேட்டப்போ இங்க வாழ்ந்த அந்த சாமியாரோட சமாதி இதுக்குள்ளேயே இருக்கதாவும் அண்ட் நிறைய பாம்புகள் விஷப்பூச்சிகள்னு இருக்கதால பயந்துட்டு பெருசா யாரும் உள்ள போறது இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னாக்க இந்த இடத்தோட முகப்பு வாயிலுங்க. சொல்ல போனால் எப்படி சொல்றது, இது கோயில் தான். ஆனால் அந்த கோயில், ஐ மீன் என்ன சொல்றேன்னா, கோயிலாக தான் வச்சு இந்த இடத்த வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் கூட நமக்கு இந்த இடத்துல இருந்து போகும்போது, இந்த இடத்த பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கரமாக திகில் கலப்புற மாதிரி தான் இருக்கவே செய்யுது. அது ஏன் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்களேன், இந்த இடமே எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக சரிவடைஞ்சிருச்சு, ஒன்று கூட இல்லை. இது முழுக்க பாருங்களேன் எவ்வளோ பெரிய சாமி சிலைகள் இருக்குன்னு, எல்லாமே ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடிய சாமி சிலைகள் தான் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், அந்த சாமி சிலைகளோட அந்த கண்களை மட்டும் எப்படி நல்லா கூர்மையாக பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கண்களை பார்த்தாலே நமக்கு அவ்வளோ பயம் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு இருக்க செய்யுது. இதில் இன்னும் பயம் கொடுக்குற விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப காலமாக இது இப்படியே இருக்கா, உள்ள பாம்புகள்லாம் நிறைய அடைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வரும்போதே சொன்னாங்க. வாங்க இருந்தாலும் போய் பார்க்கலாம். இங்க பாருப்பா, இதெல்லாம் என்ன சாமினே தெரியலல்ல. எல்லா சாமியுமே வித்தியாசமா இருக்குங்க. நமக்கு இப்போ இதை பார்த்தா பெருமாள் சிலைன்றது ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. ஆனால் மித்த மித்த இருக்க சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால கண்டே பிடிக்க முடியல, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் எல்லா சிலைகளுமே அவ்வளோ அழகா இருக்குங்க. இதை செஞ்சது எல்லாமே இங்கே இருந்ததா சொன்னேன்ல ஒரு சாமியார், அவரு தான் செஞ்சிருக்காரு. அவருக்கு அவராகவே த ஓனாவே இந்த சுவாமி சிலைகள் எல்லாத்தையும் செஞ்சு. ஏதோ சவுண்டு கேட்டுச்சு தானே, என்னது என்னது?
இங்கே ஏதோ நிறைய வித்தியாசமாக சவுண்டெல்லாம் வேற கேட்குது. இருந்தாலும் போய் பார்ப்போம். இங்கேருந்து பாருங்களேன், உள்ளேருந்து பார்க்கவே எவ்வளோ பயமாக இருக்குது பாருங்க. ஏ பார்த்து வா, எல்லாமே உடஞ்சி கிடக்கு. சரியா பா பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சிலை. ஆஞ்சநேயர் சிலை தானே? ஆஞ்சநேயர் சிலையை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காரு பாரு, வேற மாதிரி இருக்கு எல்லாமே. இங்க பாரு, இதுக்குள்ளெல்லாம் இருக்குப்பா. இங்க பாரு, இங்க ஒரு நாக சிலை. அம்மாடி என்ன வெயிட்டு! அப்பா, எல்லாமே பராமரிப்பு இல்லாம விட்ட காரணத்தினால எல்லாம் கீழே கீழே கிடக்குங்க. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பழைய காலத்துல செஞ்சு வச்சிருப்பாங்களே அந்த மாதிரியான நாகசிலை தான். இதுக்குள்ளேயுமே இன்னும் நிறைய வச்சிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது தூரமே நல்ல பெருசுங்க. இந்த இடமே நல்ல பெருசா வச்சு அந்த சாமியார் அவர் மட்டும்தான் இங்க இருந்துருக்காரு. என்னப்பா, ஐயோ இங்க பாரு, சரஸ்வதி தானே அவங்க, சரஸ்வதி பிள்ளையாரு. இங்க ஒரு சாமி, இது என்ன சாமின்னே தெரியல. எல்லாமே இங்க பாரு சிமெண்ட்ல செஞ்சிருக்காங்கப்பா. அந்த பேரு சிமெண்ட்ல தான் செஞ்சிருக்காங்க. நான் இதெல்லாம் தூக்க முடியல, வெயிட்டா இருக்கு. இது என்ன கடவுள்? நான்முகனா தெரியல. இங்க இருக்க முக்காவாசி சிலைகளோட பேர் நமக்கு தெரியல. நான் பார்க்க பயங்கரமா இருக்கு, பயங்கர திகிலா இருக்கு. ஓகேவா, அப்படியே போய் பார்ப்போம். இதுக்குள்ள நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம், அதுக்கப்புறமா உள்ள போகலாம். இந்த சைட்லாம் நிறைய இருக்குதாங்க. பார்ட் பார்ட்டாக பிரிச்சு வச்சிருக்காங்க இந்த இடத்தையே. பார்த்தீங்களா, மேலே ஷீட் மாதிரி போட்டிருப்பாங்க போல. எல்லா ஷீட்டுமே உடஞ்சி கீழே தான் விழுந்து கிடக்கு. ஐயோ, ஏய் இதை பாருப்பா, நான் என்ன நீட்டமா இருக்குன்னு நினைச்சேன். இது வந்துட்டு திருமால் படுத்திருப்பாருல்ல, அது இங்க பாரு எவ்வளவு பெருசு. இங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த கதவு வருதுல்ல அந்த இடம் வரைக்கும் இருக்கும். அப்ப எவ்வளவு நீட்டா செஞ்சிருக்காங்க. ச்சே, வேற மாதிரி இல்ல. இது வந்துட்டு பழைய கால வரலாற்று இடமா இல்லைன்னா கூட எவ்வளோ சிலைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ சீக்கிரம் செஞ்சிட முடியாதுல்ல. ஆனால் இது எல்லாமே பாருங்க, எல்லாம் வீணா போய் தான் கிடக்கு.
பார்த்து வா, பார்த்து வா. ஐயோ, இங்க பாரு, ஆஞ்சநேயர் சிலை. இங்க நிறைய ஆஞ்சநேயர் சிலை தானே இருக்கு. ஆஞ்சநேயர் சிலை, விநாயகர் சிலை. இது என்ன சாமி பாரு, வித்தியாசமா இருக்குல்ல உங்க முகமே. ஏதோ சவுண்டு கீப்பான் கேட்டுட்டே இருக்குதானே. நீ ஏதாவது ரியாக்ட் பண்ணு, நீ ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது எனக்கு பயமா இருக்கு. அம்மா, ஆக்சுவலி நான் வந்துட்டு லைட் எடுத்துட்டு வந்தேங்க ஓரளவுக்கு தான். ஆனால் உள்ள உங்களுக்கு தெரியும், ஏன்னா போக போக உள்ள பயங்கரமாக இருட்டாக இருக்கிறதுனால இந்த ஒரு டார்ச் லைட் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ கிளாரிட்டி எதுவும் இல்லை, லைட்டிங் எதுவும் பெருசாக இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா பயங்கர இருட்டாக இருக்குது. அண்ட் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப பயமாக இருக்குது. இந்த இடத்த வந்துட்டு நமக்கு என்னது சிலைகள் தானா? இங்கே இருக்க சிலைகளை பார்த்தாலே அவ்வளோ பயமாக இருக்குங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு உருவங்களா இது பாருங்களேன். டக்குன்னு இங்கே வந்து பாரு, இங்கே வந்து காட்டேன். டக்குன்னு வரும்போது இது ஒரு ஆள் உண்மையாகவே நிற்கிறாங்கல்ல, எப்படி டக்குன்னு ஒரு ஆள் நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பயத்தை கொடுக்குது இது எல்லாமே. இங்கே பாரு, கிறிஸ்டியன் சாமி. இங்கே பாருங்க கைஸ், இங்கே வந்துட்டு ஜீசஸ் இருக்காரு. ஜீசஸ் பக்கத்துலேயே மாதா சிலை இருக்கு. அண்டு அதுக்கு பக்கத்திலேயே ஹிந்துஸோட சிலைகள்லாம் இருக்கு. இங்கே வந்து அப்படியே பார்த்தாங்க. இங்கே என்கிட்ட இன்ஸ் இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இப்படி ஒரு இடம் இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கோயில்லாம் போகிறதுனால. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, இங்கே வந்து உங்களுக்கு எப்படின்னா ஹிந்துஸோட விஷயங்கள் மட்டும் இல்லாமல் கிறிஸ்டியானிட்டிக்கும் உள்ள எல்லாமே இருக்குது. அப்படின்னா இந்த சாமியார் என்னத்தை வந்துட்டு மீன் என்ன என்ன என்ன
தெரியுது.
இல்லை புரியல, என்ன என்ன யாருன்னா இருக்கீங்களா? யாருன்னா இருக்கீங்களா? ஏதோ ஏதோ தெரிஞ்சுதா? ஆ Excuse me, யாருன்னா இருக்கீங்களா? சார், ஐயோ உண்மையுமே வந்து பார்த்தாலே அவ்வளோ பயமா இருக்கு. இந்த இடத்த பார்த்தா எனக்கு சீரியஸாகவே கோயில்ன்ற ஃபீலே வர மாட்டேங்குதுங்க. நம்ம இவ்வளோ கோயில் போயிட்டு வந்திருக்கோம்ல, இது கோயில் தான் ஆக்சுவலி. எல்லாருமே சொல்கிறது என்னமோ கோயில் தான், ஆனால் சத்தியமாக கோயில் மாதிரி ஒரு ஃபீல் வரவே இல்லை. ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்நார்மலாக சில விஷயம்லாம் ஃபீல் ஆகும்ல நமக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்குது. ஐ மீன் எப்படின்னா யாரோ ஒருத்தர் கூட இருந்துகிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்றது தான் தெரியல. யாரும் இல்லை, சீரியஸாக யாரும் இல்லை. ஆனால் இதுக்கு மேலே இது போய் ஆகணுமா? என் கையெல்லாம் பாருங்க எப்படி ஆடுதுன்னு. ஏன்னா கீப்பான்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கா. சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. இந்த இடத்த போயிட்டு வந்தாச்சு, இவ்வளோ தூரம் வந்தாச்சு. எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு வந்துடுறது எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு வந்துடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட் அந்த ரூமுக்கு தானே போகணும். அந்த ரூம் பார்த்துட்டு வந்தோம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஃபுல்லாக வெறும் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கிடக்கு. இது என்ன இடம்? உங்கள் படுத்து உறங்குறதுக்கான இடமா இருக்குமோ? இல்லை இதுக்கு மேலே போட்டு போய் அங்கே பார்க்கவா என்ன இருக்குன்னு? பாம்பு கீம்பு இருக்க போகுது. எல்லாமே இவர் புத்து புத்து தான் வந்திருக்கு.
இல்லை, இது ஒன்றும் இல்லை. ஆனால் எப்படின்னா அவங்க யூஸ் பண்ண பொருள் எல்லாம் அப்படியே புத்தாக மாறி போய் கிடக்கு, புத்தாக இருக்குது. ப்ளஸ் அவங்க அங்கே பாரு எவ்வளோ துணிகள் துணிகள் எல்லாமே இங்கே கிடக்கு. யூஸ் பண்ணது எல்லாத்தையும் அப்படியே போட்டு போயிருக்காங்க. சரிவா போயிடலாம். இந்த ஓ இவரு தானா? ஓ இங்கே பாருங்க, ஏய் ஏதோ ஒன்று இப்போ ஒரு மாதிரி இழுத்துச்சு கையில். சரி நம்ம வெளில எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே இந்த ஃபோட்டோவில் இருக்கார்ல இவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஃபோட்டோ தான் அங்கே கிடந்துச்சு. ப்ளஸ் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்களே இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே, ஐ மீன் இந்த ட்ரெஸ்ஸுங்க எல்லாமே அந்த ரூம்குள்ளே கிடந்துச்சு. சரி ஓகே, இதை அங்கேயே போட்டுருவோமா? ஆ மனுஷன் ஐயா உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா இப்போதைக்கு ஆக்சுவலி நம்ம அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தோம்லங்க, இந்த இடத்துல இப்போ நான் நிற்கிற இந்த இடத்துல மட்டும்தான் ஓரளவுக்கு வெளிச்சம் இருக்குது. ஸோ அதனால இந்த இடத்த பற்றி நான் இப்போவே சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுதா உங்களுக்கு ஒரு வாய் தெரியும் வெளிச்சம், சரியா? அந்த இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐ மீன் இந்த மடத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே இருக்குது. இதில் அந்த மெயினாக இருந்தவர் இருக்கார்ல, அவர் வந்து தங்குறதுக்கான இடம், ஐ மீன் தரிசனம் கொடுக்கறதுக்கான இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா உள்ளதான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, உலகத்தை உருவாக்கின கடவுள் தரிசனம் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. இங்கே நான் இருக்கவங்கள்ட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இங்கேருந்து அந்த சாமியாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தர் தான், ஐ மீன் இப்போ நம்ம ஹிந்துஸ்னா ஹிந்து சாமியை மட்டும் வழிபடுறோம், கிறிஸ்டியானிட்டினா கிறிஸ்டியானிட்டி, அல்லானா அல்லா, அந்த மாதிரி இருக்கும்ல. ஆனால் இங்கே இருக்கவரை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாத்தையுமே இது இது எல்லாமே சேர்ந்தது ஒரு யூனிவர்ஸ் மாதிரியான ஒரு கடவுள். அது இல்லாமல் அவங்கள தான் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் அவர் இந்த மாதிரியான ஒரு மடத்தை உருவாக்கி மக்களுக்கு வந்துட்டு சேவை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவரோட பேர் கூட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்களுக்கு தெரியல, எல்லாருமே சாமியார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி கூப்பிட்டதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பயந்து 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 தான் நிறைய விஷயம் வந்திருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்க, எல்லா இடமுமே பார்க்குறதுக்கு பயங்கர திகிலாக இருக்கிறத தவிர ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்கே கொடுக்க மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு வந்துட்டு சரியாக சொல்ல தெரியல. இதுக்குள்ளே இவ்வளோ தூரத்துக்கு நான் கடந்து வந்துட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் போகிறதுக்கு என் காலு கூட எடுத்து வைக்க முடியல. என் கால் இங்கேயே நின்றுட்டு திரும்ப போயிடு திரும்ப போயிடுன்னு சொல்லுது. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதனால வாங்க போகலாம். இங்கே பாருங்களேன், அங்கேருந்து வரும்போதே பாருங்கள் எவ்வளோ வவ்வால் இருக்குன்னு சொல்லி.
ஏ எங்கே பாருப்பா, இது எல்லாமே கால் பதிச்சிருக்காங்க, சிமெண்ட்லேயே கால் பதிச்சிருக்காங்க பாருங்க. எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு இருக்குது. ஆனால் ஏழுமே பாருங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. இது பாரு, இது வந்துட்டு ஒரு மாதிரி ஃப்ரண்ட்டோட இருக்க மாதிரி கால், சரியா? ஃப்ரண்ட்டாக இருக்க மாதிரி கால் இருக்குது. அதுக்கடுத்து இங்கே இருக்கவங்க அந்த ஃப்ளாட்டாக கீழே இருக்க பாதம். அதுக்கடுத்து இதுவும் கீழே இருக்க பாதம் தான், அங்கே இருக்கிறதும் கீழே இருக்க பாதம் தான். இவங்க இவங்க என்ன மீன் பண்ணுறாங்கன்னே தெரியல. இவர் என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்றத நம்மளால சரிவர புரிஞ்சுக்கவும் முடியல. எல்லா இடத்துலையுமே இவங்க எழுதி போட்டிருக்கிறது என்னன்னா, அந்த உலகத்தை உருவாக்கின கடவுள் இந்த அதுதான் போட்டிருக்காங்க. அது இவ்வளோ பெருசு, இங்க பாருங்களேன், எவ்வளோ பெரிய கயிறு. இந்த கயிறு எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியலையே. எவ்வளோ பெரிய கயிறு பாருங்க. அங்கங்க ரூம் ரூமா இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு கல்லு பயங்கரமா வர மாதிரி தான் இருக்கு. இது வந்து வெளியில வர்றதுக்கான பாதை. வெளியில வந்தாச்சு. இது ஒரு ரூம். இங்க செஞ்சிருக்காங்க. இது எங்க பாருங்கப்பா, உட்கார்ந்து பூஜை பண்றதா அது? இங்க பாரு, நகர்த்த கூட முடியல. அப்பா செம்ம வெயிட்டா இருக்குப்பா, என்னன்னே தெரியல. இது ஃபுல்லா இரும்புலேயே பண்ணியிருப்பாங்க போல. சரிவா அடுத்த ரூம் போய் பார்க்கலாம். இதெல்லாம் ஃபுல்லாக காலாக தான் இருக்கு. இது இப்படி சுற்றி வந்தால் வெளில வந்துடலாம் போல. ஆ பயங்கரமாக ஸ்மெல் அடிக்குதுங்க. எனக்கு இந்த கயிறை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமாக இருக்கு. கயிறு மட்டும் இல்லை, இந்த இடத்த பார்த்தாலே பயமாக தான் இருக்கு. ஸோ ஏதோ சவுண்டு கேட்குதுல்ல. இதோ இங்கேயும் ஒரு கயிறு கட்டி தொங்க விட்டுருக்காங்க. எதுக்கு இவ்வளோ கயிறு கட்டி தொங்க விட்டுருக்காங்கன்னு தெரியலையே. இது பாரு, இதுதான் அவங்க உட்காந்து அந்த தரிசனம் கொடுக்குற இடம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கு. இதோ அவங்க கால் வச்சு உட்கார்றதுக்கு, வந்தவங்கன்னா வழிபடுறதுக்கு அந்த மாதிரி. இங்க பாருங்க, உலகத்தை உருவாக்கின உள்ளே போகக்கூடாதா? இந்த பாருங்க அம்மா, இது ஏதோ ஒன்று வந்துச்சுல, பாத்தியா? ஆ, இப்போ அந்த இடத்துல பார்க்கல. ஆக்சுவலி உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த பாருங்க எழுதி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா சும்மா இல்லை, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நான் பார்ப்போம் என்ன இருக்குன்னு தெரியல. உலகத்தை உருவாக்கின கடவுள் உருவ தரிசனம் உலக தரிசனம் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. இங்கேயும் உள்ளே போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இங்கேயும் அதே தான் போட்டிருக்காங்க, உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வந்து பெயிண்ட் அடிச்சுட்டாங்க. ஸோ அதனால அது தெரியல. ப்ளீஸ் யாராக இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. இது என்னவா இருக்கும்? ஒருவேளை இது ஜீவ சமாதியா இருக்குமோ? இல்லையா? அப்படிதான் நினைக்கிறேன்ப்பா. இது பாரு உள்ள, ஏ இது பாரு, சரியா லைட்ல காட்ட முடியல. எனக்கு தெரிஞ்சு அவர் அவர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஜீவசமாதி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இறந்ததுக்கு அப்புறமா என்னன்னு தெரியல, ஆனால் ஜீவசமாதி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அப்படிதான் இருக்குது. ஒரு ஜீவசமாதி வச்சா என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே வாங்க, இதில் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம மீறி வந்திருக்கோம். ஸோ இதனால நமக்கு என்னென்ன மாதிரி வரப்போகுது, என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. வாங்க வாங்க. சீரியஸ் இங்கே சம்திங் ஏதோ ஒன்று இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது சத்தியமா. இப்போ நம்ம திரும்பினல்ல, திரும்பிட்டு இப்படி திரும்பினல்ல, அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருந்தது. பாரு, எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து போச்சு, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு உடம்பே. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த ஒரு மாதிரி ஃபீல் இருக்கு. இந்த இடத்துல சீரியஸ் வந்து பாரு, இந்த இடத்துல பார்த்தேன் நான். சரி வா, நம்ம இங்கே இருக்கிறது நல்லது கிடையாது, போயிடலாமா? ப்ராமிஸாக பார்த்தேன்.
வீடியோக்காகலாம் சொல்லவே இல்லை, சத்தியமாக பார்த்தேன். சரி, கொஞ்ச நேரம் நான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆஃப் பண்ணிக்கோ, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்தது என்னவோ கொஞ்சம் சிலைகள் தாங்க. ஏன்னா என்னால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சிலைகளையுமே கவர் பண்ண முடியல. Because இங்கே எல்லாமே உடஞ்சி உடஞ்சி கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் எல்லாமே முட்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால என்னால் சுத்தமாக போகவே முடியல. ஸோ அந்த மாதிரி இடத்த எல்லாத்தையுமே நான் ஸ்கிப் பண்ணியிருப்பேன். நான் இந்த இடத்துக்கு சாமி வீடியோ தான் எடுக்கவே வந்தேன். ஆனால் பர்சனலாக இது எப்படி எனக்கு ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாமி வீடியோலேருந்து கோஸ்ட் வீடியோவாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் இந்த இடத்துல பர்சனலாக எனக்கு நான் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்திருக்கலாம், அவங்களாம் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய அப்நார்மலான விஷயத்த ஃபீல் பண்ணேன். அது மேபி நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருந்திருக்கும். நான் நிறைய இடத்துல வந்துட்டு கத்த கூடவே செஞ்சுருப்பேன். ஏன்னா நான் ஒரு மாதிரி சொல்லப்போனால் ரொம்பவே பயந்துட்டேன் இந்த இடத்துல உள்ள நிறைய விஷயம் நான் ஃபீல் பண்ணது. ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் யாருக்காவது இருந்ததுன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி லொக்கேஷன்ஸ் இருந்தாலும் கூட அதையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.